அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான். G T Holidays, South India's number one travel brand. You know you are special when you are with G T Holidays. ஹாலிடேஸ்னாலே.
இருக்கின்றது? அணையில் எத்தனை அடி உயரத்திற்கு நீர் தேங்கியிருக்கிறது, எந்த அளவுக்கு வெளியேற்றப்படுகிறது, இதனால் கரையோரத்தில் உள்ள எந்தெந்த பகுதி மக்களுக்கு எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது, சொல்லுங்க.
வணக்கம் மோகன். திருவண்ணாமலை மாவட்டம் செங்கம் சாத்தனூர் அணையிலிருந்து வெளியேற்றப்படும் உபரி நீரின் அளவு அதிகரிக்கப்பட்டுள்ளதாக துறை சார்ந்த அதிகாரிகளால் அறிவிக்கப்பட்டுள்ளது. அதனுடைய அண்மை செய்திகளை நாம் தற்போது பார்த்து வருகின்றோம். திருவண்ணாமலை மாவட்டம் செங்கம் அடுத்த சாத்தனூர் அணையின் நீர்பிடிப்பு பகுதியில் பெய்து வரும் கனமழையின் காரணமாகவும் கிருஷ்ணகிரி அணையிலிருந்து திறக்கப்படும் உபரி நீரின் அளவு அதிகரிக்கப்பட்டுள்ளதாலும் சாத்தனூர் அணைக்கு தற்போது ஆயிரத்தி ஐநூத்தி நாற்பத்தி ஐந்து கன அடி தண்ணீர் வரத்தாக உள்ளது. எனவே அணையின் பாதுகாப்பு கருதி அணையிலிருந்து வெளியேற்றப்படும் உபரி நீரின் அளவும் ஆயிரத்தி ஐநூத்தி நாற்பத்தி ஐந்து கனஅடியாக வெளியேற்றப்பட்டு வருகிறது. அணையின் முழு கொள்ளளவான நூத்தி பத்தொன்பது அடியிலிருந்து தற்போது நூத்தி பதினான்கு அடியாக உள்ளதால் அணையின் பாதுகாப்பு கருதி அணைக்கு வருகின்ற தண்ணீரை அப்படியே வெளியேற்றப்படுவதாகவும் அணைக்கு நீர்வரத்து அதிகரிக்குமானால் வெளியேற்றப்படும் உபரி நீரின் அளவும் படிப்படியாக அதி அதிகரிக்கப்படும் என துறை சார்ந்த அதிகாரிகளால் அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. எனவே தென்பெண்ணை ஆற்றின் கரையோர பகுதியில் உள்ள பொதுமக்கள் ஆற்றில் இறங்கவோ குளிக்கவோ தடை செய்யப்பட்டுள்ளதாகவும் ஆற்றின் இருபுறமும் தாழ்வான பகுதியின் குடியிருப்பு வாசிகள் மேட்டு பகுதிக்கு பாதுகாப்பாக செல்லும்படி அறிவுறுத்தப்பட்டுள்ளது. மோகன்.
விவரங்களையும் காட்சிகளையும் வழங்கியதற்கு நன்றி முருகன். திருப்பத்தூர் மாவட்டம்.